இதுவே ஒரு சாதாரண நாள்ல இந்த விஷயம் உங்களுக்கு நடந்திருக்குமாக இருந்தால் இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசியிருப்பார்கள். இலங்கையில் அந்த நிலைமை இல்லை, அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ ஒட்டுமொத்த நாடுமே என்ன செய்யறதுன்னு தெரியாத சூழ்நிலையில மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எங்களுடைய தேவையை எங்களால் பெற்றுக்கொள்றதுக்கான வசதி இருக்கேக்க அதை பெற்றுக்கொண்டிருக்கலாம். இல்லாட்டி நான் உயிரோடு இருக்கிற பத்திரமா என்னைய கொண்டு போய் என்னுடைய நாட்டில் இவங்க சேர்த்துருவாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கிற நீங்க கவனமாக இருந்திருக்கலாம்.
அங்கே வந்து லேண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நாங்கள் அது வந்து இது வெதருடைய சூழ்நிலை, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வேற ஒரு ஏர்போர்ட், மத்தலங்கிற ஒரு ஏர்போர்ட், இரநூத்தம்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஏர்போர்ட்டில் போய் எங்களை வந்து இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து பஸ் அரேஞ்ச் பண்ணி அதில் லக்கேஜ் எல்லா லக்கேஜையும் ஏற்றி பஸ்ஸில் வந்து இங்கே வந்து சேரக்கலாட்டியும் ஒரு பெரிய சிரமமாக போச்சு. ஏன்னா லக்கேஜோட மழை மழை வெளியே மழை பெஞ்சிட்ருக்கு, சாப்பாடு இல்லை, டீ காஃபி எதுவுமே இல்லை சார். ரொம்ப அந்த சமயம் வந்து இப்போ இறங்குனதுலேருந்து ரொம்ப சிரமப்பட்டோம். கடைசியாக வந்து கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து சேர்ந்தால் கொழும்பு ஏர்போர்ட்டில் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கூட்டமும் நெரிசலும், பேசிக் ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு சார். பட் இருந்தாலும் கொஞ்சம் சிரமங்கள், எப்போ போகிறது ஊருக்கு போய் சேர்றதுங்கிற அந்த ஒரு குழப்பம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ரொம்ப ஊருக்கு த இருக்க வந்து இடம் இல்லாமல் தரையில் ஏர்போர்ட்டில் வந்து தரையில் தான் சார் படுத்தோம், தரையில் தான் வந்து உட்காந்துருந்தோம். இது எங்களுடைய சூழ்நிலையாக இருந்துச்சு. இருநூறு பேருக்கு மேலே சென்னையில் உள்ளவங்க தான் இருந்தாங்க. பட் அப்படி இருந்தும் சென்னைக்கு ஒரு ரெஸ்கியூ ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணல. அது என்ன எனக்கு தெரியல, இன்ன வரையும் தெரியல. ஓகே சார், நாங்கள் இப்போ விட்டால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் கொழும்பு ஏர்போர்ட்லேருந்து ஓடி வந்துட்டோம். நாங்களே ஒரு ஃப்ளைட்டை புக் பண்ணி வந்துட்டோம். எங்கள்கிட்ட இப்போ ஹேண்ட் லக்கேஜ் இருந்த ஹேண்ட் லக்கேஜோட வந்துட்டோம். ஆனால் இனிமேலிருந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கோ ஸ்ரீலங்காக்கோ நாங்கள் போகிறதா எங்களுக்கு சுத்தமாக முடிவே இல்லை சார். இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டோம் சார்.
நாங்கள் இந்த வருஷம் வாழ்வாதாரத்தை உழைச்சி சம்பாரித்து கொண்டு வந்த லக்கேஜில் இருக்குது ஜாமான் தான் முக்கியமானது எங்களுக்கு. அதை எதிர்பார்த்து தான் எங்களுடைய எல்லாமே இருக்குது.
இந்த காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. பார்க்குற நேரம் எனக்கு தோணிய விஷயம், ஆரம்பத்துல ஒருவேளை இலங்கையில என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை இவருக்கு தெரியலையோ, ஏன்னா இலங்கையில இருந்த சூழ்நிலை அப்படி தெரியாம பேசுறீங்க அப்படின்னு முழுசா பார்த்தா பார்த்து முடிக்கிற நேரம் எனக்கு புரிஞ்ச விஷயம், நல்லா தெளிவாக தான் நீங்க பேசுறீங்க. இலங்கையில என்ன நடக்குது, நிலவரம் என்ன அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். இதை விட முக்கியமான ஒரு விஷயம், இலங்கையில என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த வெளிநாடுகள்ல இருக்கிற சாதாரண குடிமக்களுக்கு தெரியாம இருந்தாலும் ஊடகங்களுக்கு தெரியும் இலங்கையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நடக்கக்கூடிய விஷயங்களை உடனுக்குடனே செய்தியாக மாற்றிக் கொண்டிருந்த ஊடகங்கள், பெரிய பெரிய ஊடகங்கள், காலாகாலமாக செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல ஊடகங்கள் இதை தலைப்புச் செய்திகளாக மாற்றி போட்டிருந்தார்கள். இனிமேல் இலங்கைக்கு வரவே மாட்டோம், இலங்கைக்கு வந்த பயணிகளுக்கு சரியான முறையில் உபசரிப்பு செய்யவில்லை, உதவிகள் வழங்கப்படவில்லை அப்படின்ற மாதிரியான கோணத்துல சில நிறைய கருத்துக்களை பார்க்க முடிஞ்சது. அதுல முக்கியமா சில சமூக ஊடகங்கள், அதுவும் இந்த யூடியூப்புகள்ல காணொலிகளை பதிவேற்றக்கூடிய பல அதிக பார்வையாளர்களை கொண்ட பல பேர் காணொலிகளை பதிவேற்றிருந்தீர்கள். சில மணித்தியாலத்துக்கு பிறகு அந்த காணொலிகளை எல்லாம் நீக்கியிருந்தீர்கள்.
ஒரு சில பேர் இலங்கையினுடைய அரசாங்கம் இந்திய பயணிகளுக்கு, தமிழ் பேசுகின்ற இந்திய பயணிகளுக்கு வேண்டுமென்று உதவிகள் வழங்கப்படவில்லை என்று அரசியல் பூசுகின்ற சாய வேலைகள் எல்லாம் செய்ததை எங்களால் பார்க்க முடிஞ்சிருந்தது. ஆனால் இது ஒட்டுமொத்தமான இந்தியர்களுக்கு கிடையவே கிடையாது. ஏனென்றால் அந்த காணொலிகளுக்கு கீழே போய் பார்க்குற நேரத்தில் பல இந்தியர்கள் நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை எங்களுடைய சார்பாக நீங்கள் பேசியிருந்தீங்க. உண்மையிலேயே அதையெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதை விட நன்றி கடன் பட்டோமோ அப்படின்ன மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு சில விஷயங்கள் கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்றால் ஒட்டுமொத்த நாடுமே சீர்குலைஞ்சு போயிருக்குது. எந்த குடும்பத்துல யாரு செத்தாங்கன்னு தெரியாது, ஒரு குடும்பமே இல்லாம போயிருக்குது. இன்னொரு பக்கமாக நானூற்றி எழுபதை தாண்டி இருக்குது பலி எண்ணிக்கை, முந்நூறுக்கு மேல காணாம போயிருக்கிறாங்க. அந்த காணாமல் போன எண்ணிக்கையும் பலி எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்குது. உடம்பு போய் உயிர் போய் எல்லாம் போய் ஒட்டுமொத்த நாடுமே சீ அப்படி நிற்கதையாகி போயிருக்கிற நிலையில வந்த பயணிக்கு தேத்தண்ணி கொடுக்கல, வந்த பயணிக்கு தண்ணீர் கொடுக்கல, அவர்களுக்கு படுக்கிறதுக்கு பாய் கொடுக்கல. ஏன் உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் உயிரோடு உங்களை த தரை இறக்கி உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் கட்டுநாயக்க விமான நிலையத்துல இறக்கி வச்சிருந்துருக்காங்க. இங்க பல பேர் பாதுகாப்பாக இல்லை, பல பேர் வீடே இல்லாம கூரைக்கு மேல ஏறி இருந்தாங்க, மரத்துக்கு மேல மூன்று நாலு நாளா தொங்கி பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்படியான ஒரு நிலையில உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் தரை இறக்கி உங்களை கொண்டு போய் சேர்த்து வச்சிருந்தாங்க வந்த பயணிகள் பல பேரை. ஏனெண்டா கட்டுநாயக்காவில் தரை இறக்க முடியாத கால சூழ்நிலை ஏற்பட உங்களை வேறு இடத்துல தரை இறக்கி பாதுகாப்பாக கொண்டு போய் அந்த இடத்துல வச்சிருக்கிற நேரத்துல இப்படியான விஷயங்கள் பேசுகின்ற தருணம் கண்டிப்பாக மனிதாபிமானத்தோடு தான் நீங்கள் எல்லாம் பேசுறீங்களா அப்படின்றது தான் இங்கே இருக்கிற பல பேருடைய கேள்வி, எங்களுடைய கேள்வியும் கூட தான். ஏனெண்டா அந்த இடத்துல உங்களை பாதுகாப்பாக கொண்டு போய் இறக்கினதுக்கு பிறகு உங்களால் செய்திகளை பார்த்துருக்க முடியும். ஏனெண்டா உங்களால் வேறு நாட்டுக்கு இந்தியாவுக்கு தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்க முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னால், தொலைபேசி பேச முடியுது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இணைய சேவை உங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ இணைய சேவையை பயன்படுத்தி நீங்கள் என்னத்துக்காக இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ உங்களுக்கு செய்திகளை உடனுக்குடன் பார்த்துருப்பீங்க, தொடர்புகள் கொள்ளக்கூட முடியும். நீங்கள் பாதுகாப்பாக தான் நீங்கள் விமான நிலையத்தில் இருக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த உங்களோட குடும்பத்துக்கு கூட சொல்ல முடிஞ்சிருக்கு. ஆனால் இலங்கையில் அந்த நேரத்தில் அந்த நிலைமை அப்படி கிடையாது. பல பேர் தொடர்புகள் இல்லாமல் எந்த இடத்துல யார் சிக்கியிருக்கிறாங்கன்னு தெரியாமல் ஒரு ஃபோன் எடுத்து கதைக்க முடியாத நிலையில இலங்கையில் இருந்த மக்கள் அந்த சூழ்நிலையில இருந்தாங்க. அப்படியான சூழ்நிலையில இப்படியான விடயங்களை சொல்லும் போது நாங்கள் இலங்கைக்கு இனிமேல் வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடும் போது பாதுகாப்பாக உங்க நீங்கள் இந்தியாவுக்கு போய் சேர்ந்துருக்கிறீங்க. அப்படி பாதுகாப்பாக அனுப்பி இருக்கிற நேரத்தில் நீங்கள் இப்படியான விஷயங்கள் செய்யும் போது இலங்கை மக்களுக்கும் சரி யாருக்காக இருந்தாலும் சரி இந்த விஷயத்துல கோபங்கள் வரத்தான் செய்யும். ஒருவேளை உங்களுக்கு பசிச்சது தண்ணீர் தேவைப்பட்டிருந்ததுன்னா உங்களுக்கு அந்த இடத்துல நிறைய கடைகள் இருந்திருக்கு, உணவுகள் பெற்றுக்கொள்வதற்கான கடை கட்டுநாயக்க விமான நிலையத்துக்குள்ளே இருக்குது. காசை கொடுத்து உங்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கியிருக்கலாம், தண்ணீர் போத்தல்களை வாங்கியிருக்கலாம். ஏனெண்டா அந்த இடத்துல வந்து ஒருத்தரும் உதவி செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கு அப்படின்றத புரிஞ்சு கொண்டிருப்பாங்க. சாதாரணமாக ஒரு மனுஷனுக்கு தெரியும், வெளியில ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது, வெளியில போக முடியாத ஒரு நிலை இருக்குன்னா எங்களால வெளியில இருக்கிறவங்க வந்து உதவி செய்ய எங்களால முடியாது, உள்ள இருக்கிறாங்களாலையும் அந்த உதவி வந்து சேராது. என்னடா இந்த இயற்கை அனர்த்தம் எதிர்பார்த்து நடந்த ஒரு விஷயம் கிடையாது, யாராலையும் ஊகிக்க முடியாமல் நடந்த ஒரு விடயம்.
இதுவே ஒரு சாதாரண நாள்ல இந்த விஷயம் உங்களுக்கு நடந்திருக்குமாக இருந்தால் இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசியிருப்பார்கள். இலங்கையில் அந்த நிலைமை இல்லை, அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ ஒட்டுமொத்த நாடுமே என்ன செய்யறதுன்னு தெரியாத சூழ்நிலையில ம மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு எங்களுடைய தேவையை எங்களால் பெற்றுக்கொள்றதுக்கான வசதி இருக்கேக்க அதை பெற்றுக்கொண்டிருக்கலாம். இல்லாட்டி நான் உயிரோடு இருக்கிற பத்திரமா என்னையே கொண்டு போய் என்னுடைய நாட்டில் இவங்க சேர்த்துருவாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கிற நீங்க கவனமாக இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இது வேண்டுமென்ற இலங்கை அரசாங்கம் செய்தது அப்படின்ன மாதிரி அதிகாரிகள் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே காப்பாற்ற போன பல பேர் உயிரோடு இல்லை. சரியான வசதிகள் இல்லாமல் மீட்பு பணிகள் செய்ய முடியாத நிலையில மண்ணுக்குள்ள புதையுண்ட உயிர்களை உடல்கள் எடுக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை இலங்கை உள்ளாகி போயிருக்கிற சூழ்நிலையில மனிதாபிமானம் இல்லாம சில விஷயங்களை பேசாதீர்கள். முதல்ல என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு முழுசா கதைக்கிறது நல்லம் அப்படின்னு தான் இங்க இருக்கிற மக்கள் நாங்க அத்தனை பேரும் யோசிக்கிறோம். மீண்டும் சொல்றது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு கிடையாது. ஏனெண்டா இந்த விஷயங்கள் இலங்கையில என்ன நடக்குது அப்படின்றத சரியான முறையில தெரியாத பல பேர் அதுக்கு கீழே போய் நகைச்சுவை செய்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாங்க பார்த்தோம். ஒரு காணொலி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறதுனால அந்த காணொலிக்கு கீழே இவங்க வேண்டும் என்று செய்கிறாங்க, இல்லாட்டி அதை வச்சு நகைச்சுவையாக பதிவுகள் போடக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். கால சூழ்நிலை அறிந்து உயிர்கள் பலி போய் கொண்டிருக்கிறது. குழந்தை பிள்ளையில இருந்து பிறந்த குழந்தையில இருந்து பல பேர் உயிரில்லாம போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில இப்படியான மனிதாபிமான அற்ற செயல்களை நீங்க செய்யாதீங்க. ஒருவேளை இதே சம்பவம் இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற நேரம் இலங்கையிலிருந்து வந்த ஒரு பயணியோ வேறு நாட்டில இருந்து வந்த ஒரு பயணியோ இப்படி கதைச்சா இதை நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா? இதை எங்களால நியாயமா பார்க்க முடியுமா? இல்லாவிட்டால் மனிதாபிமானமான செயலா பார்க்க முடியுமா? யோசிக்க வேண்டிய அவசியம் எல்லாருக்கும் இருக்கிறது.